ராமநாதபுரம் அடுத்த பிரப்பன் வலசை கடற்கரையில் நடைபெற்ற தேசிய அளவிலான அலைச்சறுக்கு சாகச போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே பிரப்பன் வலசை கடற்கரையில் தேசிய அளவிலான துடுப்பு படகு போட்டி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த போட்டியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் 9 மாநிலங்களில் இருந்து 120 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றது. அதன்படி 29ஆம் தேதி நடைபெற்ற போட்டியின் நிறைவு நாள் பரிசளிப்பு விழாவில் இந்திய INS Parundun commander Ankur Saigal கலந்து கொண்டு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.